ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் எங்கே கிளம்பிட்டுருக்கோம்னா பீச்சுக்கு தான். நாங்கள் ரொம்ப நாளாக பிளான் பண்ணியிருந்தோம். அது ஒரு நாள் அமைஞ்சிருச்சு. சரி கிளம்பலான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு 12:30 அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா காலையில் பிளான் பண்ணது, ஆனால் கிளம்பி வெயிட் பண்ணதுனால சரி போயிடலான்ட்டு கிளம்பிட்டோம். நல்லா ஒரு ரைடுன்னு சொல்லலாம். ரொம்பவே ஜாலியாக என்ஜாய் பண்ணி நாங்கள் பீச்சுக்கு கிளம்பிட்டோம். நானும் பாப்பா என்னுடைய ஹஸ்பண்ட் 3 பேருமே. நடுவில் நடுவில் என்னென்ன கிளிப்ஸ் என்னால் போட முடியுமோ அதெல்லாம் நான் போடுறேன், பாருங்கள். இது எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா பாரிஸில் ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக பாரிஸில் போலீஸ் பூத் இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்டில் ஜூஸ் ஷாப்பு, அப்புறம் ஆம்லேட்டு, பக்கத்துலேயே அந்த கோன் ஐஸு எல்லாமே இருந்துச்சு. நாங்கள் ஜூஸும் ஐஸ்கிரீம் மட்டும் வாங்கி சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். பட்டினம்பாக்கம் பீச் தான் போயிருந்தோம். ஏன்னா அது கொஞ்சம் கிட்டவே இருக்கும், நடக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குன்றதுனால இங்கே பக்கத்துலேயே வந்தாச்சு. அதுக்கப்புறம் அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிற நெய்தல் உணவகம்னு சொல்லிட்டு மேலேருந்து வியூஸ்லாம் நல்லா இருந்தது, பீச்சு தெரிகிற மாதிரி. அண்டு ஒன்லி சீ ஃபுட்டு, எந்த முட்டை அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. சிக்கனு ஃபுல்லாகவே மீன் குழம்பு, மீன் வறுவல் அந்த மாதிரி ஐட்டம் தான் சாப்பிட்டோம் நாங்கள். ரொம்பவே சூப்பராக இருந்தது. மீன் குழம்பா இருக்கட்டும், கருவாடு தொக்காக இருக்கட்டும், எல்லாமே வேறு லெவல் தான். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் சாப்பிட்டது எறா தொக்கு, கடம்பா, அதுக்கப்புறம் கருவாடு தொக்கு, மீன் குழம்பு வாங்கி சாப்பிட்டு அப்படியே பீச்சுக்கு வந்துட்டோம். சரியான வெயிலுங்க. ஒரு 45 மினிட்ஸ்க்குள்ளே இருந்துட்டு அங்கேருந்து நாங்கள் மூவ் ஆகிட்டோம். இதுக்கப்புறம் நீங்கள் பீச் கேட்பீங்களா அப்படிங்கிற மாதிரி பழி வாங்கிட்டார். இதே மாதிரி தொடர்ந்து வீடியோ பார்க்கணுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.